ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனும் பார்க்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி. இதனால் வரைக்கும் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை கொடுத்தார். இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு இந்த 12 ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. ஒரு மனிதனுக்கு பொதுமக்களுடைய தொடர்பு வேணா சனி பகவானுடைய தொடர்பு கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்ல, தொழிலுக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். ஆயுளுக்கு லக்னம் வரும், ஆனா காரகர் சனி பகவான் வருவார். ஏன்னா சனி பகவான் கொடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கொடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழியே உண்டு. ஆனா சனி பகவான் கெடுக்கிற மாதிரி எந்த கிரகம் கெடுக்க முடியாது. அப்ப ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம்னா சனி பகவான் தான். உழைப்புக்கு காரகர் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், நான் ஒரு வித்தியாசமான ஒரு பலனை கொடுக்குறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசி என்பர்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசிக்காரங்க தாங்க. இவங்க மாதிரி யாரும் டேலண்டா யோசிக்க முடியாதுங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம், நல்ல ஒரு அறிவாற்றால, ஒரு அறிவு ஞான குணம் எல்லாமே பாருங்க இந்த மிதுன ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு நிறைய பேர் பாருங்க படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இயற்கையான ஞான அறிவு எப்போதுமே சரி இந்த மிதுன ராசி என்பவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஏன்னா எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. பாருங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விடாத ஒரு ராசி மிதுன ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கணும் சொல்லி நல்லா டேலண்டான குணம் இருக்கும். ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கக்கூடிய குணமும் மிதுன ராசிக்கிட்ட உண்டு. ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இந்த மிதுன ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணமும் மிதுன ராசியை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்களா பலமொழி. இப்ப சனி பகவான் கொடுப்பாரா கெடுப்பாரா? உங்களுக்கு எப்போதுமே கொடுப்பாருங்க, நீங்க பயப்படவே வேண்டாம். மிதுன ராசியை பொறுத்தவரை கெட்ட பலனை எடுக்கக்கூடாது. மிதுன ராசிக்கு நிறைய நல்ல பலனை தூக்கி வைக்கணும் மிதுன ராசிக்கு. அப்படிதான் நான் சொல்லுவோம் நம்ம. ஏன்னா இனிமேல் நீங்க பட்ட கஷ்டங்கள் நீங்கிரும். யாருடைய ஜாதகத்துல குரு பகவான் சனி பகவான் கெட்டு போய் இருந்துச்சோ, என்னது கெட்டு போய் இருந்துச்சோ, அவங்களுக்கெல்லாம் தொழில்ல பயங்கரமான ஒரு நஷ்டத்தை பார்த்தது மிதுன ராசியா இருக்கும். நான் ஏன் ஓப்பனா சொல்றேன், மிதுன ராசிக்காரங்க தொழிலையும் நண்பர்களையும் பழக்க வழக்கத்திலையும் கூட்டு தொழிலையும் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்ட நபர்களையும் இதுல நிறைய விஷயத்த அடிப்பட்டவங்க யாருன்னா மிதுன ராசியா இருப்பாங்க. திருமண தடையா, படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மையா, தொழில் நிறைய கெட்ட விஷயமா, ஒரு சிறந்த ஒரு நல்ல விஷயத்துல தாமதமா தடையா, இது எல்லாமே சந்திச்சாங்க மிதுன ராசிக்காரங்க. படிப்பு கல்வியும் சரி, எல்லா விஷயத்தையும் சரி, மிதுன ராசி கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய நல்ல பலனை பார்க்க முடியவில்லை. ஆனா இந்த சனி பெயர்ச்சியானது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, உங்களுக்கு கௌரவத்தை, அந்தஸ்தை, பட்டத்தை, பதவியை, நிறைய விஷயத்தை தூக்கி கொடுக்க போறார். யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப ஃபர்ஸ்ட் பயங்கர நல்ல பலனை பார்க்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசியா தான் இருக்கும். நிறைய நல்ல பலனை பார்ப்பாங்க. மிதுனத்துக்கு நல்ல ஒரு டைமிங் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஜாதகத்துல பாருங்க, ஏன் ஒரு பொது பலனா கொடுக்குறோன்னா, உங்க ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சனி பகவான் நல்லவரா கெட்டவரா நீங்க பாத்துக்கணும். இப்ப சனி புத்தி வருதா இல்ல சனி பகவான் வர்றாரா அப்படின்னு பாத்துக்கிடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு காரகர் சனி பகவான் தாங்க. ஃபர்ஸ்ட் லக்னம் தான் நம்முடைய ஆயுளை திருமணம் பண்ணும். அதுக்கு ஆயுளுக்கு காரகர் சனி பகவான். உழைக்கக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான் ஒரு முக்கியமான ஒரு, நம்ம நல்லா உழைக்கிறோமா, வேறு சந்தி உழைக்கிறோமா, சனி பகவான் முக்கியமான ஒரு கிரகமா வருது. ஏன்னா இருக்கிறதுல எந்த கிரகத்தும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. இது சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான்கிற பட்டமே கொடுத்திருக்காங்க. நீதியான கிரகம், நேர்மையான கிரகம். சனி பகவானை கெட்டதுன்னு சொல்லக்கூடாது. நம்முடைய கர்ம வினைய ஒருத்தருடைய ஜாதகத்துல எடுத்து காட்டக்கூடிய கிரகம் ஒரே கிரகம் சனி பகவான் தாங்க. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம உடம்புல 9 நவகிரக கோள் இயங்குது. அதுல எப்படி சனி பகவான் இருக்காரோ அதை பொறுத்து தான் இங்க பலன் இருக்கும். அதனாலதான் நான் என்ன சொல்லுவோம், நம்ம பொது பலனா எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஏன்னா சனி தசை சனி புத்தி வந்தாவே ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடுவாங்க. நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதா, ஒரு நல்லது கொடுப்பாரா கெட்டது செய்வாரா, இவரை கண்டு யாரும் பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஏழையா இருந்தாலும் பணக்காரா இருந்தா இதெல்லாம் அவருக்கு தேவை கிடையாது. அவருக்கு அவருடைய வேலை என்ன, நம்முடைய இவருடைய வேலை என்ன, இவருக்கு பேர் தான் அதெல்லாம் கர்மாக்காரன் பேர் வச்சாங்க. அவர் வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாரு. அது நல்லதா கெட்டதா அவங்க போன பிறவி எடுத்த அந்த கர்மா தான் முடிவு பண்ணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் சனி பகவானுடைய பயிற்சி நம்ம சொல்றது எல்லா இதுலயும் பாருங்க பொது பலன் கொடுப்போம். இப்ப பாருங்க, இந்த பிள்ளைத்தமிழ்ல பாருங்க, இந்த சனி பகவானுடைய பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியான பயிற்சியா வரும். பயப்படாதீங்க, தைரியமா பயணிங்க.
உங்களுக்கு எல்லாமே யோகம் தான். முதல் பலன், படிக்காத குழந்தைகள் உங்க வீட்டுல யார் மிதுன ராசியா இருந்தாலும் சரி, படிப்பு கல்வியில டாப்பா அவருடைய ஒரே ராசி இந்த சனி பெயர்ச்சியில மிதுன ராசியா தான் இருக்கும். கல்வியில நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து கௌரவத்தை பார்க்கக்கூடிய ஒரே ராசி இந்த மிதுன ராசியா இருக்கும். படிப்பு கல்வியில பயங்கரமான யோகம், கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரங்க பார்ப்பாங்க. கவலைப்படாம பயணிங்க. மிதுன ராசி படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய நேரங்கள், நல்ல ஒரு யோகங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு மிதுன ராசியை பொறுத்தவரை. நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரமாக அமையுது மிதுன ராசிக்கு. படிப்பு கல்வியில நான் சொல்றது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். கல்வியில சாதிக்கக்கூடிய நேரமா வருது மிதுன ராசியை பொறுத்தவரை. படிப்பு கல்வியில சாதிக்கக்கூடிய நேரமா வருது. அரசாங்க எக்ஸாம் யார் எழுதுறீங்களா மிதுன ராசிக்காரங்க, எடுத்தோன்னு நம்ம சொல்றோம், லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தால் மாணவ மாணவி அனைவருமே அரசாங்க வேலை எழுதுங்க. அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கத்தோட இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது பேனா புடிச்சு எழுதி சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மிதுன ராசியில இருப்பீங்க. செல்போன் துறை எல்லாமே மிதுன ராசி இருக்கும். காற்று சம்பந்தப்பட்ட துறை வேலை எல்லாமே இந்த மிதுன ராசியா இருக்கும். இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. இப்ப மாத்துங்க வேலை உத்தியோகத்தை. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்துச்சா இல்லையா? 3 மாசம் இருந்துச்சு. 3-4 மாசமா பாருங்க, வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை சந்திச்சவங்க யாருன்னா மிதுன ராசியா இருப்பாங்க. வேலையை விட்டவங்க யாருன்னா மிதுன ராசியா இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் கொஞ்ச காலத்துல நீசமா இருந்தாருங்க. அதனாலதான் இங்க வேலை உத்தியோகம் தடை, வருமான தடை, பொருளாதார தடை எல்லாமே கஷ்டத்தை பார்த்தாங்க. அதனால நம்ம சொல்றோம், இனிமே நல்ல வேலை, அனுகூலமான வேலை, உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். அது தனியார் பேங்கா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பேங்கா இருந்தாலும் சரி, எந்த வேலை கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னா வேலை உத்தியோகம் கண்டிப்பா மாறுவாங்க, ஒரு ப்ரொமோஷனுக்கு போவாங்க, இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு போக முடியலன்னு சொல்லி தடுமாறணும் வெளிநாடு போவாங்க. இதுக்கெல்லாம் அமைப்புகள் இந்த மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் அந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி சூப்பரா இருக்குது, பர்ஃபெக்டா வேலை செய்யுது. ஏன்னா அவருடைய பார்வை எங்கே இருக்காரு? 10ஆம் இடத்துல இருந்து 3ஆம் பார்வையாக 12ஆம் பார்வை வெளிநாடா பாக்குறாரு. அதனாலதான் வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாம் வேலை உத்தியத்தை நல்ல ஒரு ப்ரொமோஷனுக்கு போவீங்கிற வார்த்தை சொல்றேன். ஏன்னா 3ஆம் பார்வை சிறப்பு பார்வை. அடுத்து 7ஆம் பார்வை எங்கே பாக்குறாரு? 4ஆம் இடத்தை பாக்குறாரு. உங்க இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை நிறைய பேர் இருக்கா? இந்த வழக்கு நிறைய பேர் இருந்திருக்கும், கண்டிப்பா இருந்திருக்கும். கண்டிப்பா குடும்பத்துல உங்க அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்திருக்கும், வீட்டுல இடத்துல பூமியில ஒரு கலகம் இருக்கும், ஒரு கோர்ட்டு கேஸா கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வழக்கு பிரச்சனை இருக்காது. சொந்தமா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சனி பேச்சு நீங்க பண்ணி தாங்க ஆகணும். இதை மாத்தவே முடியாது. ஸ்டேட் பார்வை சனி பகவான் 7ஆம் இடத்தை பாக்குறாரு, அதாவது 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வையை பாக்குறாரு. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே பர்ஃபெக்டா மிதுன ராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. கரெக்டா பிளான் பண்ணி அடிங்க. தசாபதி நல்லா இருக்கான்னு பாத்துட்டு எடுங்க. கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். புதிய சொத்து, பூர்வ இடத்துல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் எல்லாம் இருக்காது, கவலைப்படாது. ஏன்னா குருவுடைய பார்வையை 5ஆம் இடத்தை பாக்குறாரு. குரு உங்க ராசிக்கு வந்தா யோகம், பணம் வருதுன்னு அர்த்தம். நகை, பணம், பொருள் சேர்க்கை இது எல்லாமே இந்த வருஷத்துல 2025 மார்ச் 29க்கு அப்புறம் மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, சேமிப்பு பண்ணக்கூடிய ஒரே ஆள் நீங்க தான் இருப்பீங்க. நகையோ பணமோ பொருளாதார வருமானமோ சூப்பரா இருக்கும்.
நிறைய பேர் இடம் வாங்கக்கூடிய யோகமும் வருங்க. நல்ல அமைப்பு இருக்குது பாருங்க. உடம்பு ஆரோக்கியத்தை நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பாருங்க, சூப்பரா இருக்கும். திருமணம் நடக்காத அனைவருக்கெல்லாம் மே மாசத்துக்கு அப்புறம் மாங்கல்யம் கட்டி தான் ஆகணும். நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை தான் மைனஸ். மிதுன ராசியை பொறுத்தவரை மனைவிக்கு உடம்பு பிரச்சனையா, இல்ல கணவனுக்கு உடம்பு பிரச்சனையா, இல்ல திருமணம் பேசி அடிச்சு கிட்டும் போது நின்னுச்சா, இந்த கம்ப்ளைண்ட் பார்த்தவங்க நிறைய பேர் இனிமே இருக்காது. திருமணம் கைக்கூடி வரும். நல்ல காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே உங்களுக்கு யோகமா வரக்கூடிய சனி பெயர்ச்சி தான் இந்த பயிற்சி. பார்த்துக்குங்க. இங்க கெட்டது நம்ம சொல்ல முடியாது. திருமணத்தை பொறுத்தவரை 100க்கு 100% தான் சும்மா போட முடியும். திருமண வாழ்க்கை, நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், real estate business, commission agency business, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் டாப்பா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய கண்டங்கள் இருந்தா கண்டனா இருக்காது. வெளிநாடு போகக்கூடிய நபர்கள் வெளிநாடு போங்க, கண்டிப்பா உங்களுக்கு யோகம் இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்க அமைப்புக்கு இந்த லாட்ரி யோகம்னு ஒரு யோகத்தை பத்தி கேக்குறீங்க நிறைய பேர். 100க்கு 100% யோகம் கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யும். குரு வந்தா நான் சொல்லிட்டேன், பணமோ நகையோ வரும்னு சொன்னேன் பாத்தீங்களா? அப்ப அந்த சனி பெயர்ச்சியில இந்த வருஷத்துல ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் வரக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டுல உள்ளவங்களாம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, தொழில லாபத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர்ல நல்லா இருக்கும். மெயினா டாக்குமெண்ட் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். மெயினா பாருங்க, மெயினா மிதுன ராசியை பொறுத்தவரை அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, எழுத்து கணித சம்பந்தம் வேலை பார்க்கறவங்க, இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடிஏ ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பீங்க, சூப்பரா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கூட வெளிநாடு வெளியூர்ல டாப்பா வரக்கூடிய யோகமும் இருக்கு. மெயினா விளையாட்டுத்துறை எல்லாமே மிதுன ராசியில இருப்பீங்க, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் சரி, பெண் தாய்மார்களுக்கு சொல்றேன், தொழிலா இருக்கட்டும் உத்தியோகமா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் நீங்க தான் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, பாத்துக்கோங்க. அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்கவா இருக்கு. பிளே தமிழ்ல உள்ள அனைவரும் இந்த சேனலை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களாம் கவலையப்படாதீங்க. உங்க கவலைக்கு இப்ப நல்ல நேரம் பிறந்துச்சு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. வா பாத்துக்கலாம், எது வந்தாலும் சரி நம்ம தைரியமா இறங்குவோம் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். இப்ப வேலை, உத்தியோகம், வருமானம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இருக்காது. லாப வருமானம் நல்லா இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஒரே நிலையா பேச்சுத்தன்மை இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய செலவு ஒரு குழப்பத்துல இருந்திருப்பீங்க, இந்த குழப்பங்கள் இருக்காது இந்த சனி பெயர்ச்சியில. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளிநாடு போறது, வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றக்கூடிய அமைப்பில் கடன் பிரச்சனை முடிக்கிறது. அதே மாதிரி போலீஸ், ராணுவம், மருத்துவர், அடுத்து இந்த ஆயுத இயந்திர வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்ப நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரமா அது பார்த்தீங்கன்னா திருவாதிரத்துல பிறந்த எதுவுமே பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, மெயினா இந்த திருவாதிரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, சுப செலவு சுபகாரியம் இந்த வருஷத்துல நீங்க பண்ண போறீங்க பாருங்க. சனி பெயர்ச்சி, வீட்டை சுபகாரியம், குழந்தை, குடும்பம், காதல் திருமணம், திருமண வாழ்க்கை, நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு.
அதாவது மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, வீட்டுல சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வேலை மாற்றமோ உத்தியோக மாற்றமோ தொழில் மாற்றமோ கண்டிப்பா உண்டு. தொழில் பண்ணக்கூடிய சிந்தனை அதிகரிக்கும் பாத்துக்கோங்க. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் வரும், லாபமா வரும், நல்ல விஷயமா வரும் பாருங்க திருவாதிரையில பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூசணத்துல ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். புனர்பூசணத்துல பிறந்தவங்க அமைதியான குணம், நல்லா அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் எல்லாமே நீங்க தான். ஏன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஒரு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நிறைய கடன் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, திருமண பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், நண்பர்கள், கூட்டாளிகள், தொழில ஒரு செலவுகள், எல்லா ஒரு தடையும் பார்த்துட்டீங்க. ஆசிரியர்களை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப வெளிநாடு யோகம், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், commission agency, real estate business, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க எல்லா நேரமும் ஒரு பொன்னான நேரம் வருது பாருங்க. மெயினா பணம் புழங்கக்கூடிய வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.